அனைவருக்கும் வணக்கம். இது வலம்புரி ஐயப்பன் kalachakkra மற்றும் வலம்புரி முத்தாரம்மன் kalachakkra. நான் உங்கள் மலையாள மாந்திரீகர் N.N.சந்திரகுமார். ஓம் காகத்து பஜ்ஜாய வித்மகி கக்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிரசோதயத். இந்த காணொலி பார்க்குற உங்களுடைய வாழ்வுல அனைத்து நலங்களும் அனைத்து செல்வங்களும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நன்றாக வழிபடுகிற வாராகி இந்த பிரபஞ்சத்துடைய நீதிமான் சனீஸ்வர பகவானும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதொரு வாழ்வினை தரட்டும் என்று கூறி இதனால் இணைய நாள் அமைய என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். முதல் முறையாக அந்த காணொலி பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த காணொலியில் நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, உங்களால் நான், உங்களுக்காகவே நான், உங்களுடைய மிகப்பெரிய பேராதரவின் காரணமாக திருத்துறைப்பூண்டி, விழுப்புரம், பாண்டிச்சேரி, சென்னை, மலேசியா அஞ்சு இடத்துல அலுவலகம் செயல்படுகிறதா நம்ம காணொலி பதிவிட்டோம். மக்களினுடைய வேண்டுகோளுக்கு இணங்க நாகை மாவட்டம் வேதாரண்யம் தாலுகாவிலையும் ஆறாவது கிளை ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வெகு விமர்சையாக திறப்பு விழா நடைபெற இருக்கிறது. அந்த திறப்பு விழாவை முன்னிட்டு நாகை மாவட்டம் வேதாரண்யம் தாலுகாவில் இருக்கிற கோடியக்கரையில் அமைந்திருக்கிற ராமர் பாதத்தில் தொடு தீட்சை மையம் இலவசமாக வழங்க இருக்கிறோம். தொடு தீட்சையும் இலவசமாக கொடுக்க இருக்கிறோம். பல்வேறு ஊர்களில் இருக்கிற நபர்களாக இருந்தாலும் சரி, பல்வேறு மாநிலங்களில் இருக்கிற நபர்களாக இருந்தாலும் சரி, பல்வேறு வெளிநாடுகளில் வாழ்கிற நபர்களாக இருந்தாலும் சரி, இந்த அரிய வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். தொடு தீட்சை மைய இலவசம், தொடு தீட்சை இலவசம். மெயினாக ராமர் பாதத்தில் வச்சு கொடுக்குறோம். இப்போ இந்த ராமர் பாதம் இலங்கைக்கும் ராமர் பாதத்துக்கும் வெறும் பதினாலு கிலோமீட்டர் தான். சீதாதேவி அம்மாயரை கொண்டு போய் ராவணன் இலங்கையில் வச்சிருக்கும் பொழுது ராமர் வந்து அங்க நின்று பார்த்ததா ஒரு வரலாறு பதிவிடுது. அப்பேற்பட்ட ராமர் பாதத்துல தொடு தீட்சை மையையும் தொடு தீட்சையும் இலவசமா கொடுக்கிறோம். அது முடிந்த பிறகு அங்கிருந்து மூணு கிலோமீட்டர்ல இருக்கிற கோடியக்கரையினுடைய கடல்ல அத்துணை பேரும் நீராடிட்டு அங்க இருக்கிற சிவாச்சாரியார்கிட்ட உங்களுடைய முன்னோர்கள் பேர், உங்க குடும்பத்தில் இருக்கிறவங்க பேரை சொல்லி தர்ப்பணம் பண்ணிக்கலாம். அதுவும் இலவசம்.
இந்த நிகழ்வுல தொடு தீட்சை மையம் வாங்குறதுக்கும் தொடு தீட்சை வாங்குறதுக்கும் கடல்ல நீராடி தர்ப்பணம் பண்றதுக்கும் என்ன சாமின்னு கேட்டீங்கன்னா, பொருளாதார முன்னேற்றம், குலதெய்வத்தோட அனுகிரகம், நோய்களிலிருந்து விடுதலை, மன நிம்மதி, சந்தோஷம், ஆரோக்கியம், கணவன் மனைவி ஒற்றுமை, குழந்தைங்களுடைய கல்வியில முன்னேற்றம், மெயினா பொருளாதாரத்துல முன்னேற்றம், இதெல்லாம் கிடைக்கிற மாதிரி சில ஏற்பாடுகளை இலவசமா கொடுக்கணுங்கிற முறையில பண்ணியிருக்கோம். அந்த நிகழ்வெல்லாம் முடிஞ்சதுக்கு பிறகு சரியா மாலை ஐந்து மணி அளவுல வேத ஈஸ்வரருக்கு, அதாவது திருஞான சம்பந்தரார் பாடப்பெற்று கதவுகள் திறக்கப்பட்டு பூஜைகள் செய்யப்பட்டு பூஜை பண்ணப்பட்ட இடம்தான் வேதாரண்யேஸ்வரர் கோவில். அந்த பரமசிவனும் அன்னை உமையவளும் திருமண கோலத்துல காட்சியளிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிவாலயம், பழமை வாய்ந்த சிவாலயம். அந்த சிவாலயத்துல சாயந்தரம் அஞ்சு மணிக்கு மகா தீபாராதனையும் இலவசமான முறையில அந்த பகவானுக்கு அபிஷேக ஆராதனைகள் இந்த N.N.சந்திரகுமார் பிரசன்ன ஆராய்ச்சி மைய நிறுவனத்தினுடைய சார்பில், நிர்வாகத்தின் சார்பில் இலவசமாக ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அந்த மகா தீபாராதனை முடிந்ததுக்கு பிறகு அத்துணை பேருக்கும் அன்னதானங்கள் வழங்க இருக்கிறோம். இந்த நிகழ்வுல நீங்க எல்லாம் கலந்துக்கிட்டு பயன் பெறணும். அதனாலேயே இந்த காணொளி மிக முக்கியமாக வெளியிடப்படுது. இந்த காணொளி வெளியில வந்ததுக்கு பிறகு கீழே கொடுக்கப்பட்டிருக்கிற ஃபோன் நம்பர்ல வாட்ஸ்அப்ல உங்களுடைய பேர்களை முன்பதிவு பண்ணுங்க. ஏன் முன்பதிவுன்னா அதுக்கு தகுந்தாறு போல ஜாமான்கள் வாங்கணும், மைகள் ரெடி பண்ணணும், சிவாச்சாரியாருக்கு தகவல் கொடுக்கணும், கோயிலுக்கு தகவல் சொல்லணும், அன்னதானத்துக்கு தகவல் சொல்லணும். சரிங்களா? உங்களுடைய பேர்களை முன்பதிவு பண்ணுங்க, உங்க வருகையை முன்பதிவு பண்ணிக்கங்க. இந்த நிகழ்வு என்னைக்கு நடக்குதுன்னா வருகிற ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. அந்த வருடம் மட்டும் புதுசா பிறக்கல. இந்த நிகழ்வுல கலந்துகிற அத்துணை பேருக்கும் ஆண் பெண் இருபாலருக்கும் வாழ்வு புதிதாக பிறக்கிறது. அந்த மாதிரி ஒரு விழாவை நம்ம ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். N.N.சந்திரகுமார் பிரசன்ன ஆராய்ச்சி மையம் ஆறாவது கிளையாக நாகை மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் தாலுகாவில் ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு புதிதாக இந்த கிளை திறப்பு விழா நடைபெற இருக்கிறது. இந்த விழாவில் கலந்துக்கிட்டு தொடு தீட்சை மையி என்னுடைய தொட்டு தீட்சை வாங்கிக்கிட்டு கடல்ல நீராடி தர்ப்பணம் பண்ணிட்டு சாயந்தரம் ஐந்து மணிக்கு நடைபெறுகிற மகா தீபாராதனை விழாவிலையும் கலந்துக்கிட்டு அன்னதானங்களை நீங்கள் நல்லா உட்கொண்டு மிக வாழ்வுல நிறை செல்வமும் தீர்க்க ஆயுளும் பெற்று நீடோடி வாழ்வதற்கான ஒரு விழாவை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அத்தனை பேரும் கலந்துக்கணும்னு தாழ்மையோடு உங்களை கேட்டுக்கிறேன்.
அண்ணா, அந்த சேம்பிள் தயார் பண்ணிடுவீங்களா?
உங்கள் பேர்களையும் உங்களுடைய விலாசத்தையும் நீங்கள் தெளிவாக இங்கே பதிவிட்டு அத்தனை பேரும் வாங்க.
மழை ஆ, சரிண்ணே.
பஸ் ஸ்டாண்டில் வேன் ஏற்பாடு செஞ்சுருக்கிறோம்.
ஆ, சரி சரி.
ராமர் பாதத்துக்கு கூட்டு போகிறதுக்கும் கடலுக்கு கூட்டு போகிறதுக்கும் நீங்கள் எவ்வளோ பேர் பதிவு பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்தாற் போல தான் நம்ம வேனுக்கு சொல்ல முடியும்.
ஆ, நான் வந்துடுறேன். எவ்வளோ அதுக்கு? சரிண்ணே சரிண்ணே.
ஒரு வேணா, ரெண்டு வேணா, மூணு வேணான்னு அன்னைக்கு நடக்கிற அத்தனை விஷயங்களும் இலவசமாக பண்ணணுங்கிற ஒரு முடிவில் வந்துட்டோம், பண்ணுறோம்.
ஆ, சரி. சரிண்ணா, ஓகே.
சரிங்களா? நல்ல ஆதரவு தாங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பு N.N.சந்திரகுமார், மலையாள மாந்திரீகர் மற்றும் தாந்திரிக நிபுணர். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.